அன்புள்ளம் கொண்ட பிளே Tamil நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம வந்து இந்த பிளே தமிழில் நம்ம எல்லாரும் மீட் பண்ணுறோம். இந்த மாதிரி வீடியோக்கள் மூலமாக தான் உங்களை நம்ம சந்திக்கிறோம். இது மூலமாக பல விஷயங்கள் அஸ்ட்ராலஜிக்கலாக, ஏன்னா எனக்கு வந்து அஸ்ட்ராலஜி வந்து நம்ம பரம்பரையாக தெரியும், எங்கள் அப்பா சொல்லி தான் நமக்கு தெரியும். அதனால் அது மூலமாக வந்து நம்ம இது மூலமாக ஏதாச்சும் நல்ல செய்திகள் மற்றவங்களுடைய வாழ்க்கையை வந்து அவங்க வாழ்க்கையை வளப்படுத்துறதுக்காக நம்மளால் முடிந்த என்ன விதமான சேவைகள் நம்ம செய்ய முடியுமோ அதை வந்து பொதுவான பலன்கள் நம்ம வந்து இதில் சொல்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான வேலையாக இருக்குது. அந்த படி வந்து இப்போ நமக்கு sani peyarchi 2025 நமக்கு திருக்கணிதப்படி sani peyarchi வருது. இந்த சனி பெயர்ச்சியில் யாரெல்லாம் கவனமாக இருக்கணுமோ அந்த ராசிகளுக்கெல்லாம் தேர்ந்தெடுத்து பேச போகிறோம். பொதுவாக வந்து சனி அப்படின்னா நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி பகவான் ஏதான ஒரு வகையில் சம்மந்தப்படாமல், அதாவது ஏழரை சனியோ அர்த்த சனியோ கண்டக சனியோ அர்த்தாஷ்டம சனியோ இல்லை அஷ்டம சனியோ இல்லை சனி திசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ இல்லாமல் ஒருத்தருக்கு வேலை கிடைக்காது, கல்யாணம் ஆகாது, குழந்தை பிறக்காது. ஸோ இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் அந்த சனி பகவான் தான் காரணமாக இருக்கார். அதனால் சனி பகவானையும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம், நம்ம முன்னோர்களையும் பிரார்த்தனை பண்ணிக்குவோம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூஜ்யம் தம் நமாமி சனீஸ்வரம். அதனால இந்த சனி பகவானை வேண்டிட்டு எல்லாருக்கும் வந்து நல்ல பலன்களே கொடுக்கணும், ரொம்ப கஷ்டப்படுத்தாதப்பா அப்படின்னு வேண்டிட்டு நம்ம அந்த பதிவை பார்க்க போறோம். இதுல முதல் பதிவாக இந்த இந்த sani peyarchi மூலமா ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய மேஷ ராசிக்கு பார்க்குறோம். இந்த மேஷ ராசிக்கு இந்த sani peyarchi மூலமா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாக வந்து இந்த ஏழரை சனியில மூணு விதமா இருக்கு. ஒன்று வந்து விரய சனி, அதுக்கடுத்து ஜென்ம சனி, அதுக்கடுத்து பாத சனி. இந்த ஏழரையே மூணா நம்ம பிரிச்சுக்கிறோம், ரெண்டரை ரெண்டரை வருஷமா. ஒன்று வந்து முதல்ல வந்து விரய சனி தான் வரும். ஸோ சனி பகவான் நிறைய காரியங்களில் நமக்கு வந்து தடைகளை ஏற்படுத்துவார். இந்த 12ஆம் இடத்து சனி பகவான் வந்து ஒரு சில சமயம் வந்து விபரீத ராஜயோகத்தையும் தருவார். இப்போ சனி பகவான் பெயர்ச்சியாரப்ப பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில சந்திரன், சூரியன், சனி, ராகு, சுக்கிரன், புதன் அப்படின்னு 6 கிரகம் இருக்கு.
ஸோ இந்த 6 கிரகம் இருக்கிறதுனால இந்த sani peyarchi வந்து பொதுவாக மேஷ ராசிக்கு வந்து மிக நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் அவங்க ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, அந்த 5ஆம் இடத்துக்கு அதிபதி வந்து சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால, சூரியனுக்கும் சனிக்கும் பகைன்றதுனால நினைத்த காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகிறது, அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நினைச்ச காரியெல்லாம் தள்ளி போகிறது நடக்கும். அது மாதிரி புதன் வந்து 3 மட்டும் இல்லை, 6க்கும் அதிபதியாக இருக்கார். அந்த வீட்டில் வந்து அவர் நீசமாகிறார். ஸோ அந்த அந்த காரகத்துவம் எல்லாமே வந்து உங்களுக்கு சனி பகவான் பாதிப்புகளை ஏற்படுத்துவார். அதனால் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், அதனால ஒரு சில இடங்களை விற்க வேண்டிய சுச்சுவேஷன், அது மாதிரி வந்து தொழில் வியாபாரத்தில் ஒரு சில விஷயங்களை நம்ம விட்டு கொடுத்து விரயமாறுது, அதை விட்டு கொடுத்து தான் நம்ம சரி பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், இதெல்லாம் ஏற்படுறதுக்கான மேஷராசி அன்பர்கள், அதாவது மேஷ ராசியில் அஸ்வதி, பரணி, கார்த்திகை இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த மாதிரி கார்த்திகை வந்து 1ஆம் பாதம் மட்டும்தான், இந்த மூணெல்லாம் அதில் இருக்குது. இந்த 3 நட்சத்திரமும் மேஷராசியில் இருக்கு. மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதிரி காலகட்டங்கள் இருக்கலாம். அது மாதிரி 2, 7, ரெண்டாம் இடம்ன்றது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம். இது வந்து அதே மாதிரி வந்து 7ஆம் இடம் வந்து கலத்திரஸ்தானம், பார்ட்னர்ஸு, இதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்கள், புதிய தொடர்புகள், அட் சம்டைம்ஸ் வந்து வெளிநாடுகள், இதையும் குறிப்பிடக்கூடிய இடமா 7ஆம் இடம் இருக்குது. அதனால வந்து ஒரு சில பேருக்கு வந்து வெளிநாட்டிலேருந்து திரும்பி இங்கே ஊருக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் வெளிநாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு போகிறோம், நம்ம திரும்ப நம்ம நாட்டுக்கே போயிடலாம் அப்படின்னு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப சம்பந்தமான விஷயங்களில் நிறைய பிரச்சனைகள், குடும்பத்தில் வந்து வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், பிரிவினைகள், இதெல்லாம் ஏற்படுற ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஸோ இந்த sani peyarchi எப்போ நடக்குது அப்படின்னு தெரிஞ்சோம்னா 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராத்திரி 9:43 மணிக்கு சனி பகவான் வந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலேருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதாவது கும்பராசிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படி பெயர்ச்சி ஆகிறவர் மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஸ்டார்டிங், அன்னை தேதியிலேருந்து ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது. இது பலவிதமான அலைச்சல்களையும் பலவிதமான தொந்தரவுகளையும் நமக்கு கொடுக்குற மாதிரி மேஷ ராசிக்கு கொடுக்க போகிறது. அதே சமயம் திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கும்னு வச்சுங்களேன். நீங்கள் வெறும் நெகட்டிவ் பலன் மட்டும் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. நமக்கான இதுக்கு டீட்டெயில்டாக நம்ம உள்ள கஷ்டங்களை மட்டும் நம்ம பார்த்துக்க போகிறோம், ஏன்னா ஜாக்கிரதையாக இருக்கிறதுக்காக. ஆனால் இதே டீட்டெயில்டாக வந்து sani peyarchi பலன்கள்னு ஒன்று போடுவோம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அது எல்லா டிவிலையும் வருது. ஆனால் பொதுவாக வந்து எந்த மாதிரியான கஷ்டங்கள் வரும், அப்போ வந்து இதை எக்ஸாகரேட் பண்ணாமல் அதிகப்படுத்தாமல், அதாவது ஒரு சில பேருக்கு வந்து நிஜம்தான் அது, ஏன்னா ஒரு சில பேருக்கு சாதாரணமாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து நடுத்தரமாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு அதிகமாக இருக்கலாம். இது அவங்கவுங்க ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கிற அந்த ஸ்திதியை பொறுத்து, அந்த நிலையை பொறுத்து.
இருந்த போதிலும் ஜென்ரலாக சொல்லும் பொழுது பெருசாகவும் நம்ம சொல்ல வேணாம், கஷ்டங்களையும் பெருசாக்க சொல்ல வேண்டாம், அதே மாதிரி பெரிய லெவலில் ஆக ஓஹோ கொடி கட்டி அப்படின்னு சொல்ல வேண்டாம். நல்ல விஷயங்களை வந்தால் ஓகே, நீங்கள் தான் அதை இது பண்ண போகிறீங்க, ஹேண்டில் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி நல்ல விஷயங்கள் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதே மாதிரி கெட்ட விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணணும். கெட்ட விஷயங்களும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி பகவான் இப்போ வந்து ஒரு சனி பகவான் மோசமாக இருந்தாருன்னா ஒரு ஜாதகத்தில் அவர் உயிரோடு இருக்கவே வாய்ப்பு இல்லை. அதை மூலம் தெரிஞ்சுங்க. ஏன்னா சனி பகவான் தான் ஆயுள் காரகன். அப்போ வந்து எல்லா ஜாதகத்திலையும் யாரெல்லாம் இன்னைக்கு உயிரோடு இருக்காங்களோ அவங்க அத்தனை பேர் ஜாதகத்திலையும் சனி பகவான் ஏதாவது ஒரு விஷயத்தில் நல்லதையும் செஞ்சுட்டு இருக்கார், ஆயுளையும் வழங்குறார். ஆனால் ஒரு சில காலகட்டங்களில் நமக்கு திடீர் விபத்துகள் ஏற்படலாம், திடீர்னு பொருளாதார நிலைகள் சரிவடையலாம், திடீர்னு அதீதமான விரயங்கள் ஏற்படலாம். இதையும் தரக்கூடியவர் சனி பகவானே. ஸோ அதனால சனி பகவானுக்கு வந்து நம்ம ஜென்ரலாக பயப்படுறோம். அது மட்டும் கிடையாது, ரொம்ப காலம் ஒரு ராசியில அதிக காலம் 2.5 வருஷம் அதிக காலம் ஒரு ராசியில இருக்கக்கூடியவரும் சனி பகவான். அதனால தான் வந்து அந்த 2.5 வருஷம் வந்து இப்போ அஷ்டம சனினா இருப்பிட மாற்றம், உத்தியோக மாற்றம் இதெல்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி வந்து அந்த சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு அதிகமாக இருக்கிறனால, அது காலகட்டம் கூட இருக்கிறதுனால நம்ம வந்து சனி பகவானுக்கு யோசிக்கிறோம். ஸோ அது மாதிரி வந்து நிறைய பேருக்கு வந்து மேஷராசி சேர்ந்த அன்பர்களுக்கு வந்து குடும்பத்தில் வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், பணம் வரதுல வந்து பணம் ரொட்டேஷனில் பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரிவினைகள் இதெல்லாமும் ஏற்படலாம். இதெல்லாம் வந்து ஏன்னா சுக்கிரனும் சனியும் அங்கே சேர்ந்திருக்க போகிறாங்க. சுக்கிரன் உச்சமாக இருந்தாலும் இன்னும் சொல்ல போனால் ரிஷப மேஷ ராசிக்கு வந்து சனி பகவான் வந்து தொழில் ஸ்தானத்துக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி. அவர் 12ல இருக்கார். அதனால வந்து வேலை வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகளில் பிரச்சனை ஏற்படுறது, வேலை மாறுறது, இல்லை வேலை இழப்புகள் ஏற்படுறது, புதிய வேலை தேடுறது, வேலையை விட்டுறது, வேலையை நிப்பாட்டுறது, இது மாதிரி தொழிலில் வந்து வேறு தொழில் மாற்றுறது, இந்த தொழிலை லாஸ் ஆகி இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில் மாற்றுறது, இது மாதிரி பல விஷயங்கள் வந்து இந்த ஏழரை சனியில் நடக்கிறதுக்கு. பொதுவாக வந்து மத்தியம வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த சனி வந்து பரியாயம்னு சொல்லுவாங்க. 30 வருஷத்துக்கு ஒரு தூரம் வந்து ஏழரை சனி வரும். அது வந்து சின்ன வயசுல வரும்பொழுது, அதாவது முதல் 30 வயசுக்குள்ள வரும்பொழுது அதுக்கு முதல் பரியாயம்னு பேரு. இந்த பரியாயத்துக்கு வந்து மங்கு சனின்னு பேர். இது வந்து என்ன பண்ணும்னா வாழ்க்கையில பலவிதமான அனுபவங்களை கொடுக்கும். யோசிச்சு பாருங்க, ஒரு 30 வயசுக்குள்ள எல்லாருக்கும் அனுபவங்கள் ஏற்படும். அதுக்கு அடுத்த 30 வருஷம்னா 60 வயசுக்குள்ள. இந்த 60 வயசுக்குள்ள எப்போ வேணா வரலாம். 30, 35 வயசுலேயும் வரலாம், 40 வயசுலேயும் வரலாம், 50 வயசுலேயும் வரலாம், 60 வயசுலேயும் வரலாம். ஸோ ரெண்டாவது பரியாயம்ன்றது வந்து இந்த 30லேருந்து 60க்குள்ள ஒருத்தங்களுக்கு நடக்கும். இதுக்கு வந்து பொங்கு சனின்னு பேர். இந்த ஏழரை வந்து அவங்க லைஃப் வந்து செட்டில் பண்ணிடும். வீடு, வாகனங்கள் எல்லாத்தையும் கொடுத்து இந்த ரெண்டாவது பர்யாயத்தில் அவங்களை செட்டில் பண்ணிடும். இந்த மூணாவது பர்யாயம் 60லேருந்து 90. ஸோ இந்த 60லேருந்து 90க்குள்ளே அதே மாதிரி ஏழரை சனி வரும்பொழுது பல பேருக்கு மரண சனின்னு பேர். ஸோ இந்த காலகட்டங்களில் அவங்களுடைய தசா புத்திகள், அவங்க ஜாதகத்தில் உள்ள நிலைமைகள், இதை பார்த்து அவங்களுக்கு வந்து மரணம் நிகழும். ஸோ இதை வந்து இந்த மூணு விஷயத்தையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். முதல்ல இந்த மேஷ ராசிக்கு சனி பகவான் எங்கே இருக்கார் அப்படின்னா 12ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் அவர் எங்கெங்க பார்க்குறார்? இந்த மேஷ ராசிக்கு எத்தனை இடங்களை சனி பகவானுடைய பார்வை வருது? ஏழரை சனியில் சனி பகவானோட பார்வை உங்களுக்கு எந்த விதமான தாக்கங்களை ஏற்படுத்தும்? இவர் வந்து தனஸ்தானம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், அந்த இடத்த பார்க்குறார். அதனால உங்களுக்கு வந்து பண வரவுகளில் வந்து நிறையா விரயங்கள் ஏற்படுறதுக்கு அந்த மாதிரியான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அதே மாதிரி குடும்பஸ்தானத்தில் வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால பேச்சுவார்த்தைகள் மூலமாக குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்கு. அந்த பேச்சுவார்த்தைகளில் வந்து பிரச்சனைகள் வராமல் நீங்கள் தான் அதை வந்து சரி பண்ணிக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுட்டோம்னா நம்ம அதை வந்து சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு 5வது வீட்டுக்கும் விழருது. அதனால் உங்கள் குழந்தைங்களுடைய படிப்பு, ஒரு சில பேர் வந்து மேஷராசிக்காரங்க வந்து அரசியல், கலை இதில் இருந்தால் அவங்களுக்கு அதில் சிறிய பின்னடைவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் வந்து ஒரு காரியங்கள் டிலே ஆகி நடக்கும். இது வந்து உங்களுக்கு ஃபெயிலியர் கொடுக்கும்னு சொல்லலை, டிலே பண்ணுவார், காரியங்களை டிலே பண்ணுவார். ஒரு சில பேருக்கு வந்து காரியங்களை வந்து டிலே பண்ணுறது மட்டும் இல்லை, அவன் கையை விட்டு போயிடும். ஒரு சில விஷயங்கள் வந்து கை விட்டு போயிடும். இந்த மாதிரியான பலன்களையும் தருவார். அதே மாதிரி வந்து அவர் இந்த ராசிக்கு மேஷ ராசிக்கு ஆறாவது வீட்டையும் பார்க்குறார். அதாவது மேஷத்துக்கு ஆறாவது வீடுன்றது வந்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கும் குரு சனி பகவானுடைய பார்வை இருக்கு. உங்க ராசிக்கு ஆறாவது வீடுன்றதுனால கடன் பிரச்சனைகள் வந்து உங்கள்கிட்ட வரலாம். அது மூலமாக கோர்ட்டு கேஸு சம்பந்தங்க, அது மூலமாக பிரச்சனைகள் வரலாம். வீட்டில் யாரானும் உடல்நிலை கோளாறுகள், மருத்துவ செலவினங்கள் இதெல்லாம் வரலாம். இதுக்கடுத்து உங்களுக்கு 9வது வீடான வீட்டை வந்து அவர் பார்க்குறார். உங்கள் ராசிக்கு 9வது வீட்டை பார்க்குறார். ஸோ 9வது வீடுன்றது வந்து புதிய தொடர்புகள், அவங்க சொல்கிற விஷயங்களை புதிய தொடர்புகள், புது ஆளுங்க ஏதாட்டும் சொல்கிறாங்கன்னா உடனே அதை நம்பிட வேண்டாம். அதை தீர ஆலோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுத்துக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் வந்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா, வெளிநாடு வேலை பயணங்கள் அது மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதில் வந்து தடை ஆகும். அதில் வந்து சில பிரச்சனைகள், அது இப்போ எல்லாமே டிலே ஆகும். சனி பகவான் பேர் மந்தன்னு பேர், எல்லாமே டிலே ஆகி அதுக்கப்புறம் சக்ஸஸ் ஆகிடும்.
அதனால் இது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவர் பண்ணுறார். அவர் இருக்கிறது வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடம் விரயஸ்தானம், அதில் இருக்கார். ஒரு சில பேருக்கு நேர்மையாக நடக்காட்டுனா நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷன் இல்லை கோர்ட்டு இந்த மாதிரி அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் வந்து சந்திக்க வேண்டி வரலாம், ஒரு சிலரோட ஜாதகத்தை வச்சு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தான் நம்ம ஓவராலாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுட்டோம்னா தான் நமக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றதான் சொன்னேன். பொதுவாக வந்து இந்த மாதிரி சனியில் வந்தோம்னா என்ன பண்ணலாம், சரி இந்த மாதிரி இருக்குது எனக்கு மேஷராசிக்காரர்கள் என்ன செய்யலாம், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து பிரச்சனையாக இருக்குது, பாதிப்பாக இருக்குது, எங்கள் ஜாதகத்தில் அது மாதிரி இருந்தது, அதனால் என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு தான். பொதுவாக சனிக்கு வந்து நிறைய ஸ்லோகங்கள் மந்திரங்கள்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து டெய்லி சொல்லலாம். சிம்பிளாக சொல்லணும்னா காகத்வஜாய வித்மஹே கட்ககத்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாது, இதை சொல்லலாம். இன்னொரு மந்திரம் இருக்கு, கோணத்த பிங்களோ பப்ருகம் கிருஷ்ணோ ரௌத்ரோ அந்தகோ யமஹ சௌரிர் சனீஸ்வரோ மந்தஹ பிப்லாதேன சம்ஸ்துதஹ ஏதானி தச நாமானி பிராதருத்ராய படேத் சனீஸ்வர கிருதா பீடா நதாசித் பவிஷ்யதி, இதை சொல்லலாம். தமிழ்லேயே நிறையா இருக்கு, அதனால தமிழில் கூட நீங்கள் ஸ்லோகங்களை சொல்லலாம். இதை அந்நியில் வந்து நீங்கள் ஆஞ்சநேயரை போய் வழிபடலாம். ஒரு சில பேருக்கு வந்து புத்திர்பலம், யசோதைரியம், நிர்பயத்வம், அரோகதா, அஜாட்யம் வாக்படத்துவம் ச ஹனுமத் மரணாத் பவித் அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயரை வழிபடலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான் கோயிலுக்கு போய் நவக்கிரகங்களை 3 தரம் வலம் வந்து சனி பகவானுக்கு விளக்கேற்றிட்டு வந்தால் அதுவும் நல்ல பலன்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த பலன்கள் கடுமையை குறைக்கும். இந்த நம் பலன்களை எப்படி பலன்களை ஏற்படுத்தும்னா, ஏற்கனவே உங்களுக்கு நடக்கக்கூடிய கெடுபலன்களுடைய தீவிரத்தை வந்து குறைக்கும். கெடுபலனே நடக்காதுன்னு நான் சொல்ல வரல. இந்த கெடுபலன்களுடைய தீவிரத்தை குறைச்சதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் இல்லை உங்களை சமாளிக்கிற அளவுக்கு உங்களை உயர்த்தும். இந்த எல்லா பிரச்சனையும் சமாளிச்சு எல்லாம் மீண்டு வர அளவுக்கு உங்களை உயர்த்தும். அதனால எல்லாரும் இந்த sani peyarchiயில மேஷராசி அன்பர்கள் சனி பகவானை வேண்டிங்கோ, இல்லை ஆஞ்சநேயரை வேண்டிங்கோ, இல்லை லட்சுமி நரசிம்மரை கூட வேண்டிக்கலாம். அதனால வேண்டிங்கோ. நான் சொன்ன ஸ்லோகங்கள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை வீட்டில் டெய்லி சொல்லுங்க, டெய்லி சொல்லுங்க. இது மாதிரினா நித்தியப்படி நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம சமாளிச்சுட்டே வரும்பொழுது இந்த ஒவ்வொரு மாதமும் நம்ம கடந்து போயிடும். அப்போ வந்து நம்ம லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அதனால் ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் வந்து லாங் கோல் வச்சுக்கணும். அதுக்கு இன்றைக்கி என்ன பண்ணணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளைக்கும் உள்ள விஷயங்களை நம்ம செஞ்சுன்னு போகும்போதே இந்த சனி பகவானுடைய தொல்லையிலேருந்து நம்ம விடுபடலாம். தொல்லைன்னு சொல்ல முடியாது, சனி பகவானுடைய தீவிரமான பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட்டுடலாம். எல்லோருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரம்.